அம்மா சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா?
தண்ணி கொண்டையா.
ரெ- ரெண்டு போதுங்களா?
ஒன்று போதும்.
ஒன்று போதுங்களா? ஆமாக்கா, அந்த போதுங்களா? ஓகே. நான் என்ன பண்ணுறது?
தண்ணியும் கொடுக்குறாங்க.
என்ன சாமி வேணுமா? ஒன்று எடுத்துக்க. உன் பேர் என்ன?
சரண்யா.
Nice name. சாமி நிறைய நிறைய நிறைய.
ஒண்ணு ஒண்ணு வேணும் வேணும்.
ஐயா சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா? சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா? தூங்குறாரு. ஐயா சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா? அண்ணே சாப்பாடு சாப்பிட்றீங்களாண்ணா? இல்லை ஒன்று வாங்கிக்கோங்க, ஒன்று வாங்கிக்கோங்க. அம்மா சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா? ஒன்று வாங்கிக்கோங்க. மா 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 சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா? சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா? இந்தாங்க. ஆமாம்மா சாப்பாடு தான், ரச சாதம் தான், சாப்பிடுங்க. நல்லா சாப்பாடு. அங்கே தண்ணி கேட்குறாங்க, உள்ளே போய் தண்ணி பிடிச்சி வர சொல்கிறாங்க.
ஆனா தண்ணி அந்த அம்மனை போய் அந்த ஓட்டு போய் குடிச்சுவான்.
ஆ நான் போய் எங்கன்னு சாப்பிட நான் த
ஆனா அதெல்லாம் அம்மா உங்களுக்கு தெரியுமா? அங்க தானே உட்காந்து குடிப்பா. அந்த அம்மா சாப்பாடு குடி தண்ணி குடிப்பாங்களா?
ஆ அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். சரி வரமா. ஐயா சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா? ஆ சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா? ஐயா சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா? ஓகேங்க ஐயா. சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா? சாப்பாடு இருக்கு வேணுமா? ஆ.